அனைவருக்கும் பசுமை வணக்கம். இன்னைக்கு நம்ம பசுமை இல்லத்துல நம்ம வீட்டுல மீதி இருக்கக்கூடிய அந்த பழைய சாதத்தை வச்சு எப்படி நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாருங்க, எங்க வீட்டுல சாப்பாடு கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. அந்த சாப்பாடை வந்து நான் இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் நிறைய ஊத்தி ஒரு வாரத்துக்கு நான் நல்லா புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சாப்பாடை இப்படி கை வச்சு கலக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா நல்லா அந்த புளிப்பு ஸ்மெல் வந்து தெரியுது. இப்போ இந்த சாப்பாடை வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, லைட்டா நான் இப்படி கசக்குனேன் அப்படின்னாவே அப்படியே கரைஞ்சிரும் சாப்பாடு. இங்க பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா, இந்த மாதிரி வந்து நல்லா கரைஞ்சிரும். ஸோ இப்போ இந்த சாப்பாடை வச்சு நம்ம எப்படி செடிகளுக்கு வந்து உரமா கொடுக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ கை வச்சு நல்லா சாப்பாடை நல்லா நொறுங்க கலக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா நொறுங்க பிசைஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துல இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் குண்டான் அளவுக்கு வந்து நான் பழைய கஞ்சியும் அதுல சாதத்தோட நான் எடுத்திருக்கேன். இதுலயே பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி மூணு பங்கு அளவுக்கு நம்ம தண்ணியும் எடுத்துக்கணும். எந்த குண்டான்ல நீங்க எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு அளவுக்கு நம்ம தண்ணியும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை நல்லா நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி கலக்கி கொடுக்கணும். இந்த மாதிரி நல்லா கலக்கி கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா இதுல நல்ல புளிப்பு சுவை ஏறி இருக்கும் இல்லையா, அப்ப அந்த நுண்ணுயிரிகள் வந்து நிறைய பெருகி இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணி கலந்து நம்மளுடைய பயிர்களுக்கு கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நல்ல பூ பூக்கும், அந்த பழுத்து இலைகள் உதிரும் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது, வேர்பூச்சி வராது. இதுல நம்மளுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமா வந்து இந்த மாதிரி பெருங்காயத்தூளும் நம்ம கொஞ்சம் கலந்துக்கலாம். இல்ல அப்படின்னா இந்த மாதிரி வேப்ப இலைகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி வேப்ப இலைகளை லைட்டா கொஞ்சமா இந்த மாதிரி உருவி இதை நம்ம ஒரு கல்லையோ இல்லை அம்மிலையோ வந்து நல்லா கொஞ்சம் இடிச்சு இது அந்த சாறை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கையில வச்சு இப்படி நல்லா அதக்கி இது மாதிரி அதக்கியோ இல்லை இடிச்சோ வந்து இதோட நம்ம சேர்த்து கூட நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலக்கும் நான் வந்து உங்களுக்கு சும்மா கையில வந்து கசக்கி வச்சதுக்கே பாத்தீங்க அப்படின்னா இந்த தண்ணியோட கலரை பாத்தீங்க அப்படின்னா லேசா வந்து மாறி இருக்கு இல்லையா. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம வச்சிருந்து கூட இதை நம்ம ஒரு வெள்ளை துணிலையோ இல்லை ஒரு வடிகட்டியோ நம்ம வடிகட்டி இந்த மாதிரி நம்மளுடைய பயிர்களுக்கு வந்து கொடுக்கலாம். இப்போ பாருங்க, நான் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிருக்கேன். இப்போ வச்சிருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அந்த சாதம் ஃபுல்லாக கீழே நல்லா இறங்கிரும். மேலே அந்த தண்ணியோட கலரை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நல்லா இங்கே பாருங்க, அந்த சாப்பாடெல்லாம் அப்படியே லைட்டாக நல்லா கரைஞ்சி மேலால் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இதை வேப்ப இலையை நல்லா இடிச்சோ அரைச்சோ நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அந்த சாறும் நல்லா இறங்கி நல்லா க்ரீனிஷாக உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இதோட இன்னும் கொஞ்சம் அதே எந்த பாத்திரத்தில் எடுத்தீங்களோ அதே பாத்திரத்துல இன்னும் ஒரு அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து நம்ம கீழே வேர் வழியாவோ இல்லை இந்த மாதிரி இலைகள்ல இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாகவோ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இலைகள் இந்த மாதிரி வந்து பழுக்காது. இப்போ இந்த வேப்ப மரத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலைகள்லாம் வந்து நல்லா பழுத்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த வேப்ப இலையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இலைகள் வந்து நல்லா பழுத்துருக்கு. இந்த மாதிரி பழுத்துச்சுன்னா அப்படியே இலைகள் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படின்னா உதிர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரியான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பயிர்களுக்கு நம்ம கொடுக்கும்போது இலைகள் வந்து உதிராது. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக வந்து இலைகள் வந்து துளிர்விடும். நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு உரத்துக்காகவே நாங்கள் வந்து இந்த மாதிரி வேப்பங்கன்று வந்து வீட்டிலேயே வந்து நாங்கள் ஒரு க்ரோ பேக்கில் வளர்த்துட்ருக்கோம். எங்களுக்கு தேவைப்படும் போது நாங்கள் இதுலேருந்தே நாங்கள் பறித்து இந்த மாதிரி வந்து உரம் தயாரிக்கும் போது நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம செடிகளுக்கு எப்படி உரம் தயாரிக்கலாம் அப்படின்ற வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் Pasumai illam youtube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், subscribe பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட கான்டாக்ட் நம்பரையும் நான் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் கால் பண்ணுங்கள். நன்றி.